அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் கவலைகளும் வந்து இருக்கும். அந்த கஷ்டம் கவலை நீங்குவதற்காக நாம் எவ்வளவோ விதமான பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் எல்லாமே வந்து செஞ்சுருப்போம். ஆனால் அது எல்லாமே நமக்கு பலன் கொடுத்துருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலன் கொடுத்துருக்காது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்ம மீது வச்சிருந்த அந்த கோபம், மேலும் நமக்கு அவங்க இட்ட சாபமும் கூட இருக்கலாம். என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசு வந்து நொந்துக்க வேண்டாம், வருத்தமும் வந்து பட வேண்டாம். ஏன்னா முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்பா அம்மா மாமனார் மாமியார் அவங்க மட்டும் கிடையாது, அவங்களுக்கு முந்தைய தலைமுறையினரையும் வந்துட்டு நம்ம சொல்லலாம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாத அமாவாசை திதி அன்னைக்கும் பூமிக்கு வருவாங்க. வந்து நம்மளுடைய சந்ததியினர் நம்மளை நினைக்கிறாங்களா, நம்ம பேரை சொல்லி ஏதாவது தான தர்மம் பண்ணுறாங்களா, காகத்துக்கு உணவு கொடுக்குறாங்களா, நமக்கு படையிலிட்டு வழிபாடு செய்கிறாங்களா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணாமல் இருந்தோம் அப்படிங்கும்போது அவங்க மனசில் அது வந்து ஒரு ஏக்கமாக மாறும். அவங்க நம்மளை மறந்துட்டாங்க, நம்மளை நினைக்கல அப்படிங்கும்போது அவங்க மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்குது இல்லையா, அந்த வருத்தம் தான் வந்து கோபமாகவும் சாபமாகவும் வந்து மாறுது. அதனால தான் இது மாதிரி தவறுகள் நேரக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க காலங்காலமாக அமாவாசை நாளில் முன்னோர்கள் நினச்சி ஒரு கைப்பிடி சாதமாவது காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படி மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளை நீங்கள் தவறு விட்டுட்டீங்க, உங்களால் அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னாலுமே வருஷத்துக்கு 3 முறை வரக்கூடிய அமாவாசை நாளில் நீங்கள் முன்னோரை நினச்சி படையலிடுறது, தான தர்மங்கள் செய்கிறது, இதெல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து போக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அமாவாசைன்னு பார்க்கும்போது ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை மாத அமாவாசை. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா தை அமாவாசையானது இருக்குது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருக்குது. இந்த நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா அமாவாசை திதியானது இருக்குது. மற்ற அமாவாசையில் வழிபாடு செய்யலினாலும் இந்த 3 அமாவாசையில் நம்ம செய்யும்போது மற்ற அமாவாசைகள் செஞ்சதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் படையலிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த நாளில் நம்ம நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை வந்து இருக்குது. அந்த தீபத்தை நம்ம ஏற்றுவது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இந்த தீபத்தை நீங்கள் காலை நேரத்துலையும் ஏற்றலாம், மாலை நேரத்துலையும் ஏற்றலாம், எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் தாராளமாக இதை ஏற்றலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது ராகு காலம் எந்த நேரத்தில் வருதுன்னா மாலை 4:30லேருந்து 6, யமகண்டம்ங்கிறது மதியம் 12 மணிலேருந்து 1:30. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இதை ஏற்றி வைக்கலாம். சரிங்களா? இது எப்படி ஏற்றணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க.
ஒரு பூஜையில் பயன்படுத்த மாதிரி காப்பர் தட்டு, பித்தளை தட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை சில்வர் தட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு சில்வர் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒரு வேளை வேறு வழியே இல்லைன்னா நீங்கள் சில்வரே வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் நவதானியங்கள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நவதானியங்களை ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த பிளேட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க, நவதானியம் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அரிசி இருக்குது இல்லையா, அரிசியை வந்துட்டு நீங்கள் அந்த தட்டில் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி பொருட்களை சேர்த்துறது இன்னும் உங்களுக்கு மகத்தான பலனை கொடுக்கும். சரிங்களா? அரிசியோட கருப்பட்டி, பனங்கற்கண்டு, வெல்லம் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி சர்க்கரையை நீங்கள் சேர்த்துறது சிறப்பு. அந்த மாதிரி சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம தீபம் வந்து ஏற்றணும். இதுக்கு ஒரு அகல் விளக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்ற தேவையில்லை, நல்லெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னாவே போதும். பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீராக இருக்கணும், அதாவது எச்சில் படாத மாதிரி தண்ணீர். இப்போ வீட்டில் ஆர்ஓ வாட்டர் இருக்குதுன்னா அதில் ஃப்ரெஷ்ஷாக தான் வாட்டர் வரும், அதை நீங்கள் பிடிச்சிக்கலாம். இல்லைனா நிறைய பேர் தண்ணீர் கூட நிறைய பிடிச்சி மூடி போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் இது வரைக்கும் எடுக்காத தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் ஒரு சொம்பாலேயோ இல்லை டம்ளர்லேயோ வந்துட்டு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா தழும்பு தழும்பு வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தீபத்தை நீங்கள் வந்துட்டு ஏற்றி வைங்க. இப்போ நிலைவாசல்னால் நிலைவாசலுக்கு வெளியில் கிடையாது, சரிங்களா? நிலைவாசலுக்கு உள்ளே தான், அதாவது நம்ம ஹாலில் தான் இந்த ஒரு தீபத்தை வந்து நம்ம ஏற்றி வைக்கணும். எந்த இடத்துல தீபம் ஏற்றுறீங்களோ அங்கே கொஞ்சம் தண்ணீர் தொட்டு தொடச்சிட்டு அதன் பிறகு நம்ம இந்த பிளேட்டில் நவதானியமோ அல்லது அரிசியோ போட்டு வச்சோம் இல்லையா, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தீபத்தை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைங்க. இந்த தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு இந்த ரெண்டு திசை பார்த்த மாதிரி நீங்கள் ஏற்றி வைங்க. இது வந்து முன்னோர் தீபம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரும், முன்னோர் தீபம் அப்படிங்கிறதுனால இதை நம்ம வந்து தெற்கு திசை பார்த்த மாதிரி ஏற்றி வைக்கணுமா, அதாவது யம திசை பார்த்த மாதிரி ஏற்றி வைக்கணுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி திசையில் நீங்கள் பார்த்து ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அது யம தீபம் மட்டும்தான் அந்த மாதிரி ஏற்றணும். இது வந்து நம்ம கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி ஏற்றினாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், சரிங்களா? கிழக்குன்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்களேன், கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ பக்கத்தில் அந்த ஒரு சொம்பு தண்ணீரையோ அல்லது ஒரு டம்ளர் தண்ணீரையோ வந்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரையுமே நீங்கள் வெறுமனாக வைக்காமல் இதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு 4-5 அரிசி, அது கூட ஒரு சிறு துண்டு வெல்லம், இதையும் நீங்கள் போட்டு வைக்கிறது இன்னும் சிறப்பு. இந்த விளக்குக்கு பக்கத்தில் நீங்கள் பூவெல்லாம் வைக்கணும் அப்படின்றலாம் அவசியம் கிடையாது, சரிங்களா? இப்போ இந்த விளக்கை பார்த்த மாதிரி நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினச்சி கும்பிட்டுக்கலாம், சரியா? இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்கள் வீட்டில் மாமனார் மாமியார்லாம் இருக்காங்க, அப்பா அம்மாலாம் இருக்காங்க, நாங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாமான்ட்டு. இவங்க மட்டும் நமக்கு முன்னோர் கிடையாது. நான் தான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு முந்தைய தலைமுறை தாத்தா பாட்டி அவங்க எல்லாருமே முன்னோர்கள் தான். அதனால் அவங்கள நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு தீபத்தை தாராளமாக வந்துட்டு ஏற்றி வைக்கலாம். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், நீங்கள் ஹாலில் எங்கே வேணாலும் ஏற்றலாம். நான் ஏன் பர்டிகுலராக நிலைவாசல்ட்டேன்னு சொன்னால், அங்கே கொஞ்சம் ஏற்றும்போது ஒரு ஓரமாக ஏற்றுற மாதிரி இருக்கும். இப்போ ஹால்லங்கும் போது அங்கேயும் இங்கேயும் யாராவது ஒருத்தங்க நடந்துக்கிட்டு தட்டி விடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ நிலைவாசல் படிக்கிட்டே கொஞ்சம் ஒரு ஓரமாக நம்ம உள் பக்கம் ஏற்றணும் அப்படிங்கும்போது அந்தளவுக்கு வந்து யாரும் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இந்த ஒரு தீபமானது நமக்கு வெறும் ஒரு மணி நேரம் எரிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். சரிங்களா? ஒரு மணி நேரம் கழித்து இது நாமளாக குளிர வச்சாலும் சரி, இல்லை அதுவே தானாக மலை ஏறினாலும் சரி, அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இன்னொரு பெஸ்ட்டான ஆப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் இந்த நவதானியத்தில் ஏற்றுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு நவதானியம் கிடைக்கலனா முழு கோதுமை இருக்குது இல்லையா, இது வந்து சூரியனுடைய தானியம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது அவருக்கு உகந்தது. அந்த தானியத்துக்கு மேலே இந்த தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. அதாவது அரிசியை பயன்படுத்தி ஏற்றுவது காட்டிலும் கோதுமையில் பயன்படுத்தி நம்ம ஏற்றுவது இன்னும் சிறப்பு. அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்தி தீபம் வந்து ஏற்றி வச்சுடுங்க. சரி, இப்போ இந்த தீபம்லாம் வந்து குளிர்ந்துருச்சு, அது மலை ஏறிடுச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமாவாசை திதி இருக்கக்கூடிய நாள்லேயே இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த செடி கொடி வச்சுருந்தாலும் சரி அதனுடைய வேர் பகுதியில் ஊற்றி வச்சுருங்க. செடி இல்லைங்கும் போது வெளியில் எங்கேயாவது ரோட் சைடு மரம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கடியில் கூட நீங்கள் வந்துட்டு ஊற்றி விட்டுடலாம். அடுத்தது அந்த தட்டில் நம்ம நவதானியம் வச்சுருந்தாலும் சரி, அரிசி வச்சுருந்தாலும் சரி, கோதுமை வச்சுருந்தாலும் சரி, இதை வந்துட்டு நீங்கள் மொட்டை மாடி இருந்ததுன்னா மொட்டை மாடியில் கொண்டு போய் அப்படியே பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இல்லைன்னா இதையுமே நீங்கள் அங்கே எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியிலேயே வந்துட்டு போட்டு விட்டுருங்க. இதை சாப்பிட்ற பறவைகளாகட்டும் அல்லது மற்ற உயிரினங்களாகட்டும் உங்களை வந்துட்டு ஆசீர்வதிக்கும். அவங்களுடைய ஆசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்களை வந்து அமையும். சரிங்களா? மேலும் முன்னோர்களுக்காக தானே நம்ம இந்த தீபத்தை ஏற்றி இந்த மாதிரி தானம் கொடுத்துருக்கோம். அப்போ முன்னோர்களுடைய மனமும் வந்து குளிரும். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை தரமே வந்துட்டு உயரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு தீபத்தை மாதா மாதம் அமாவாசை நாளில் நான் உங்களை ஏற்ற சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் மற்ற மாதங்களில் தவறு விட்டிருந்தாலும் இந்த தை அமாவாசை நாளில் கண்டிப்பாக வந்து ஏற்றி பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.